நேயர்களே, இது வந்து தாமத திருமணம் அப்படின்றது யாருக்கு?
எந்த ஒரு ஆணுக்கு குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டுல இருந்தா ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தால் ஏழுக்குடியவன் ஆறுல மறைஞ்சாலோ, ஏழுக்குடியவன் எட்டில் மறைந்தாலோ, ஏழுக்குடியவன் எட்டுக்குடியவன் பரிவர்த்தனை ஆனாலோ, ஆறுக்குடியவன் எட்டுக்குடியவன் பரிவர்த்தனை ஆனாலோ இவங்களுக்கு தாமத திருமணம். என்னதான் பரிகாரம் பண்ணாலும் என்னதான் விரதம் இருந்தாலும் தாமத திருமணம், கண்டிப்பாக திருமணம் உண்டு. இது ரொம்ப முக்கியம் இல்லையா? அடுத்து இப்போ பெண்ணுக்கு எடுத்துக்கிறோம். பெண்ணுக்கு எப்படின்னா தாமத திருமணம் பெண்ணுக்கு.
செவ்வாயும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. செவ்வாய் சனி சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. செவ்வாய்க்கு சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. செவ்வாய் சிவன் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. செவ்வாய் சந்திரன் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. செவ்வாய் ராகு சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. ஆ, லக்கணாதிபதி லக்கணாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டு இருந்தா இவங்களுக்கும் தாமத திருமணம். இந்த மாதிரி கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் திசா புத்தி பார்த்து, நல்ல ஒரு ஜோசியரை பார்த்து நீங்க அவங்க சொல்றதை கேட்டு திருமணத்துக்கு திருமணத்துக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷமா அலையாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க, திருமணம் கைகூடும். தம்பி.